இன்னைக்கு பைபிள் உள்ள வசனம் எந்த வசனம் கேட்டிருக்காங்கன்னா, சங்கீதம் 118ஆம் சங்கீதத்தில் 8ஆம் வசனம் கேட்டிருக்காங்க. எடுத்து வச்சிருக்கேன், வாசிப்போம். மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பற்றுதலாக இருப்பதே நலம். எப்படியா? மனுஷன் மேலே ஒரு நம்பிக்கை வைக்கிறத விட நம்ம கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மேலே நம்பிக்கை வைக்கிறது நமக்கு எவ்வளோ பெரிய பாக்கியம், எவ்வளோ பெரிய நன்மை. ஒரு மனுஷன் மேலே இவன் நாளைக்கு இதை எனக்கு செஞ்சு தந்துடுவான், இவன் யாரையுமே நம்ப தேவையில்லை, ஆண்டவரை மட்டுமே நம்ம நம்பினா போதும். ஏன்னா நான் எல்லாரும் சொன்னோன்னே ஒரு மனுஷன் மூலமாக தானே நமக்கு உதவி வரப்போகுது, ஆண்டவரே நேராக வந்தால் உதவி பண்ண போகிறாங்க கேள்வி கேட்பாங்க. அடுத்தது ஆண்டவரை குறை சொல்லாமல் யாருமே இருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக ஆண்டவரையும் குறை சொல்லுவாங்க சேர்த்து. மனுஷன் தானே வந்து உதவ போகிறான், ஆண்டவராக நேராக வந்து உதவ போகிறாரு அப்படின்னா அவன் மேலே நம்பிக்கை இருக்கலாமேன்னு. ஆண்டவர் மேலே நம்பிக்கை போடுங்க. ஆண்டவர் எந்த காக்காவை கொண்டு வந்தனாலும் உங்களை போஷிப்பார். நீங்கள் காக்காவை மேலே நம்பிக்கை வைக்காமல் ஆண்டவர் மேலே நம்பிக்கை வைங்க. ஆண்டவர் எது மூலனாலும் அனுப்பிவிட்டு உங்களுக்கு உதவுவார். நீங்கள் இவன் நமக்கு தந்துடுவான், இவன் எனக்கு இதை செஞ்சிருவான்னு ஒருத்தன் மேலே நம்பிக்கை வைக்காம நீங்கள் ஆண்டவர் மேலே நம்பிக்கை வைங்க. ஆண்டவர் யாரை உங்களுக்கு அனுப்பிவிட்டு என்ன உதவி செய்யணுமோ அவரே நேரில் இறங்கி வந்தனாலும் செய்வார். இல்லைன்னா அவர் யாரை உங்களுக்கு உதவி பண்ண வைக்கணும்னு நினைக்காரோ அவரை வச்சு உங்களுக்கு உதவி பண்ணுவார், அவங்கள வச்சு உங்களுக்கு உதவி பண்ணுவார். அதனால் நீங்கள் இவன் தான் எனக்கு உதவி பண்ணணும் அப்படி இப்படி கையை நீட்டாதீங்க. ஆண்டவரோட வழியில் போங்க. ஆண்டவரே எனக்கு உதவுங்கன்னு கேளுங்க. ஒரு மனுஷனை நம்பிட்டு அவன் தருவான்னு இப்படி குத்து வச்சு உட்காராம ஆண்டவர் மேலே நம்பிக்கை வைங்க. ஆண்டவர் உங்களுக்கான ஏற்ற வேலையில், ஏற்ற தேவைகளை ஏற்ற நேரத்தில் உங்களுக்கு செஞ்சு முடிப்பார். இதை தான் அந்த வசனத்தில் கொடுத்துருக்கு. இதே மாதிரி பைபிளில் உள்ள வசனம் எதுவும் புரியல, அர்த்தம் புரியல, கேள்வி பதிலுக்குலாம் உங்களுக்கு ஜெபம் பண்ணால் கமெண்ட் பண்ணுங்க, இல்லை மெசேஜ் பண்ணுங்க. ஆண்டவர் கிருபையில் அதுக்காக உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். ஆமீன்.